Director Lokesh கனகராஜோடைய டைரக்ஷனில் நிறைய நிறைய பெரிய ஸ்டார்ஸ்லாம் நடிச்சிருக்காங்க. நம்ம இப்போ சூப்பர் ஸ்டார் நடிச்சிட்டாங்க, உலக நாயகன் நடிச்சிட்டாங்க, தளபதி நடிச்சிட்டாரு. பட் ஆனால் நம்ம ஏகே மட்டும் நடிக்காமல் இருக்காரே அப்படின்ற ஒரு ஆதங்கம் ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. இப்போது அதுவுமே நிறைவேற போகுது. ஆமாங்க, லோகேஷோடைய டைரக்ஷனில் ஏகே அவர்கள் ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லை, அந்த ஒரு படத்தில் வந்துட்டு நம்ம லோகேஷ் அவர்கள் ajith சாரோடைய ஒரு சிக்னேச்சர் ஆக்ஷன் ஸ்டைலெல்லாம் வந்து இதில் வெளிப்படுத்தலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இருக்கார் அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்திகள் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம். இதோடைய அஃபிஷியல் கிளாரிஃபிகேஷன் வர வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.